One two three. தருகிறத்தோம் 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 தட்டித்தோம் தட்டித்தோம் தட்டி தட்டி தட்டித்தோம்.
ஸ்டாப்.
இப்படி
கொஞ்சம் கூட உங்களுக்கு மூளையே இல்லையா?
அத்த அவ பொறாம பிடிச்ச நீங்க போங்க அத்த. நீங்க அத்த மூமெண்ட்லயே போங்க, மூமெண்ட்லயே போங்க. தருகிறத்தம் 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 தட்டி தட்டி தட்ட. இந்த சவுண்டு கேட்டோன்னா உங்க அம்மா இப்படி வராங்க பாரு வெளியில பாரு. என்ன நீங்க வாங்க அத்தை, உங்களை நான் உலக லெவல் ஃபேமஸ் ஆக்குறேன் பாருங்க. நீங்க நீங்க ஒரு நாட்டிய பேரொலி பத்மினி மாதிரி உங்களை கூட்டு வரேன் பாத்தீங்களா? சரிங்களா?
கண்டிப்பா ஆக்கிடுவீங்கல்ல?
உங்கள் ஆமா, உங்களில் யார் பிரபுதேவா அடுத்த ஷோல நாற்பது வயசுக்கு மேல உள்ள பெண்கள் ஆண்கள் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாமா?
ம்
சோ நீங்க என்ன பண்றீங்க, இதுல கண்டிப்பா நீங்க கலந்துக்கிறீங்க. நான் தான் இப்ப உங்களுக்கு மாஸ்டர் குரு, ஓகேவா?
ம்
என் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க
மாப்பிள்ள ஒன்று சும்மா விளையாடாதீங்க.
அத்தை.
ம்
சின்ன பசங்க குருவா இருந்தாலும் வயசானவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினா தான் உங்களுக்கு நல்லா டான்ஸ் வரும்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. ஒன்றா குரு வணக்கம் ஒன்றா சொல்லிக்கிறேன்.
ரெடி, குரு வணக்கம் போடுங்க. ரெடி, நில்லுங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, ரெடி வாங்க.
ஆ
Ready ready, one two one two போடுங்க அத்தை குரு வணக்கம்.
குரு வணக்கம் போட்டு வா. ம்
Ready, one two three four five six seven eight. ரெடியா?
ம்
ரெடி. நான் ஒன் டூ த்ரீ சொல்றேன். Ready ready. ஆ position position இப்படி வைங்க.
எப்படி எந்த மாதிரி? ஆ
ம், நல்ல நேரம், நெஞ்சுக்கு நேரம் இருக்கணும்.
ம் ம் அடிக்காதீங்க மாப்பிள்ள.
நீட்டுங்க. ஏன் கை கை என்ன கை வராதா? நீட்ட நீட்ட பின்ன பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு மாஸ்டர், சரியா?
இப்போ சீக்கிரமா சொல்லி தரீங்களா?
நான் அழிச்சாலும் நீங்க வாங்கிக்கணும்.
ராதா வந்துருவா அப்புறம்.
அவ வெளில போறதுக்குள்ள உங்களுக்கு நான் இன்னைக்கு வந்து ரிகர்சல் முடிச்சிடுறேன். ரெடியா?
ம் ம்
ரெடி, ஒன், தட்டுங்க காலை
ம்
பொறுமையா. பழைய வீடு இது. இந்த ஷோல நீங்க போயிட்டு கலந்துக்கிறீங்க. அங்க வந்து எவ்வளவு பிரைஸ் வின் பண்ணாலும் அது எனக்கு தான்.
ம் நீங்க எடுத்துங்க எல்லாமே. ஆனா மட்டும் நான் மட்டும் எல்லாருக்கும் தெரியணும், என் டான்ஸ் எல்லாருக்கும் ப- இது வேணும்.
சின்ன வயசுல நீங்க கல்ச்சுரல்ஸ் ப்ரோக்ராம்லாம் கலந்துருக்கீங்கல்ல, ஆண்டு வேலை டான்ஸ் ஆடி இருக்கீங்கல்ல?
அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்கேன். ம் ம்
ஸோ இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற மூமெண்ட் தான் இது.
ம்
ஒரு சர்ப்ரைஸா இருக்கணும் ராதாக்கு. நானே உங்களுக்கு ஓன் மியூசிக் ஒன்று பண்றேன், அதுல நீங்க டான்ஸ் ஆடணும், சரியா?
ஓகே.
எப்படி பாட்டு இல்லாம எப்படி ஆட முடியும்?
அமைதியா இருங்க.
ம்
ரெடியா? பாட்டெல்லாம் கிடையாது, பாட்டெல்லாம் போட்டா காப்பிரைட் வந்துடும்.
ம் ம்
அதனால நான் அப்படியே மோளம் அடிக்கிறேன், நீங்க அதுக்கேற்ற மாதிரி மூவ்மெண்ட் பண்ணுங்க.
ம்
நீங்க சொல்ற மூவ்மெண்ட் மட்டும் நீங்க முதல்ல உங்களுக்கு ஆடி பாருங்க.
எனக்கு மறந்து போச்சு அது சின்ன பான்னு.
ரெடியா?
ம் ம்
One two three four.
பொக்கவாய் coming soon அப்படின்னு வாய் கீழே போர்டு வைக்கிற அளவு வயசாகி போயிருது. இப்போ உங்களுக்கு டான்ஸ் தேவையா?
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
Very good very good very good. நீங்க நீங்க தான் பிரைஸை வின் பண்ண போறீங்க. ஓகேவா?
நம்ம
இப்போ நீங்க வந்து ஃபோக் நல்லா ஆடிட்டீங்க.
ம் கிளாசிக்கல்னா
அடுத்தது கிளாசிக்கல் போயிடுவோம். பரதநாட்டியம் அத்தை, இது கூட தெரியல டான்சர்ன்றீங்க. ரெடியா?
நான் ஏதோ ஸ்டேஜில் நின்று ஆடினேன்.
ஓகேவா?
ஆ
ஒன் டூ த்ரீ. தருகிருத்தோம் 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 தட்டித்தோம் தட்டித்தோம் தட்டி தட்டி தட்டித்தோம்.
ஸ்டாப்.
போதும் போதும் போதும், இருங்க. அடுத்து
என்ன நடக்குதுங்க?
ரிகர்சல்ப்பா.
எதுக்கு?
இல்ல இப்ப மாதிரி டிவி ஷோ ஒண்ணு. இப்ப நாற்பது வயசுக்கு மேல உள்ள பெண்கள் ஆண்கள்லாம் கலந்துக்கலாமா டான்ஸ் ஷோல? அதான் அத்தை நல்லா டான்ஸ் ஆடுறாங்களே, உங்களுக்கு கம்போசிங் ரிஹர்சல் பண்ண பிளான் என்ன?
ஓ, நீ கொடுத்த பிளான் தானா?
அவங்க எவ்வளவு சூப்பரா ஆடுறாங்க தெரியுமா?
யாரு யாரு இவங்க சூப்பரா ஆடுறாங்க டான்ஸ்.
நீயே இருக்கிய தத்தி பின்ன பொழந்து கட்டினாங்க இவ்வளவு நேரமா. அத்தை
என்னம்மா இது?
ராதா, உனக்கு பொறாம ராதா, நான் ஸ்டேஜ்லலாம் ஏறி டான்ஸ் ஆட போறேன்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
உனக்கே இது கொஞ்சம் ஓவரா தெரியல?
நீ எதுவும் சொல்லாத ராதா.
உனக்கு இது ஓவரா தெரியல. ஒரு பிறவி கலைஞிய நீ வந்து அடக்கி வச்சுட்டு இருக்கீங்க. அவங்க கலைத்தாயின் மூத்த மகள் அவங்க.
ஒழுங்கு மரியாதை இருந்து தூரம் போயேன்.
என்ன என்ன
அவங்க வயசு என்ன? அவங்கள வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருக்க.
ஏன் டான்ஸ்னா வயசுக்கு டான்ஸுக்கு என் வயசு? அவங்களுக்குள்ள இருந்த அந்த இது என்ன சொல்லுவாங்க அத்தை, அதுக்கு பேரு
கலைத்தரமை.
இவங்களெல்லாம்
கலைத்திறமையெல்லாம் நீங்க வந்து மூடி வச்சிருந்திருக்கீங்க இத்தனை நாள். இப்பதான் நான் ஓபன் பண்ணி வெளில கொண்டு வரேன் எல்லாத்தையுமே. அத்தை ரெடி? அத்தை அத்தை தருகிடுத்தோம் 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 தட்டி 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 தட்டி.
ராதா, நான் அடுத்த பிரபுதேவா
What is this? இந்த கிழங்கட்டையெல்லாம் எதுக்கு சேர்த்த?
எப்படி
தயவு செஞ்சு தூரம் போயிடுன்ற, பயமா இருக்கு, தூரம் போடு.
பாத்துக்கோ
இதெல்லாம் ஒரு டான்ஸ்ன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஆட வச்சிட்டு இருக்கே நீ.
எப்ப பாரு
ராதா. பாருங்க அத்தை, நீங்க கம்முன்னு இருங்க, அவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க.
ம்
உங்களுக்கு இருக்கிற அந்த திறமையை நான் வெளியில கொண்டு வந்து உங்களை உலக லெவல் ஃபேமஸ் ஆக்குறேன். வெரி குட் வெரி குட். அப்படிதான் அத்தை பாருங்க, இப்படி அப்படிதான் அத்தை.
அம்மா, உன்னை வச்சு அவன் காமெடி பண்ணிட்டு இருக்கான், அவன் டான்ஸ் எடுத்து
வெரி குட்.
ஏய், அவன் எனக்கு நல்லா எடுத்துட்டு போய் ஸ்டேஜில் அடுத்த பிரபுதேவா ஆக போறேன் நான்.
நான் சொல்றேன்ல,
என்ன
ஸ்டேஜ்ல ஏறி உன்னை பிச்சை எடுக்க வச்சிருவான் அவன்.
வாய் தள்ளி போ நீ, உனக்கு பொறாம உனக்கு டான்ஸ் தெரியலன்னு சொல்லிட்டு.
பைத்தியம்.
இப்படி பாரு எங்க அத்தை பாரு, அவங்களுக்குள்ள எவ்வளவு திறமை இருக்கு.
யார்
அத்தை ரெடி? அத்தை அத்தை நீங்க இப்ப வந்து என்ன பண்ணுங்க தெரியுமா? பாருங்க, இந்த மூணு போட்டுக்கோங்க, இந்த மூமெண்ட் போட்டுக்கோங்க. ரெடியா? ரெடி அத்தை? தட்டித்தோம் தட்டித்தோம் தகிர்த்தோம் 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 தட்டி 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 தட்டி.
ஏன்னு ஏன் எதுக்காக?
எப்படி?
எங்க போய் தெரியல. நீ ஏன் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
அத்தை கை கொடுங்க. அத்தை இன்னைக்கு நமக்கு ரிகல்சர் முடிஞ்சிச்சு, நாளைக்கு நம்ம ஒன் ஹவர் வச்சுக்கலாம்.
ம் ம்
இப்ப இந்த புறாம் புடிச்ச வந்துட்டா எங்க மாதிரி உங்களுக்கு டான்ஸ் வராது.
கொஞ்சம் கூட உங்களுக்கு மூளையே இல்லையா?
அத்தை அவ பொறாம பிடிச்ச அத்தை நீங்க போங்க அத்தை. நீங்க அத்தை மூமெண்ட்லயே போங்க, மூமெண்ட்லயே போங்க. தைகிருத்தம் தருகிருத்தம் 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 தட்டி தட்டி தட்ட.
இதெல்லாம் எங்க போய் உருப்பட போகுதுன்னு தெரியல.
எப்படி என்ன
ஏய் ஏண்டா உண்மையாவை கூட்டு போய் ஆட வைக்க போற எங்க அம்மாவை விஜய் டிவில?
வேற விஜய் டிவில ஆட வைக்க முடியும் இந்த குண்டு பூசணிக்காவை?
வேற
தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இதை வச்சு பிச்சை எடுக்க போறேன் நான். அதுக்கு தான், ஆமா அதுக்கு தான் ஒரு கம்போஸ் ரிகல்சர் பார்த்தது நாங்க, டான்ஸ் ரிகல்சர்.
அதானே பார்த்தா நீ எங்க அம்மா பிச்சை எடுக்க போறியா? நீ சொல்றதெல்லாம் எப்படி அவங்க நம்புறாங்க?
எப்படி அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கோம்ல.
ஓ, என்னதான் பண்றது தெரியல. நான் தான் உங்ககிட்ட மாட்டின்னு தவிக்கிறேனா?
அடுத்தது நீ தான். நீ என்ன பண்ற தெரியுமா? குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்
நானா? என்ன கொடுத்துற நீ?
உன்னை சாவடிச்சிருவேன் பார்த்து, கல்லெட்டு மண்டையை உடைச்சிருவேன். எங்க எங்க தான் கிடைச்சாங்க உனக்கு இந்த மாதிரி?
பார்த்தல உங்க அம்மா மூமெண்ட் எப்படி அப்படி சே அப்படியே போட்டு புதைச்சி வச்சிருக்க மண்டையில.
நீ சொ
நீ ஒரு டான்சர் நம்ப வச்சிருக்க அவங்கள.
நீ அந்த அளவுக்கு உத்து பேசிருக்க.
அவங்க ஆளு மனசுல போய் பேசி வச்சிருக்க. நீ இப்ப எதுவும் மாத்திராத.
இப்பயே போய் சொல்றேன், ஒரு நிமிஷம் இருன்ட்டேன்.
ஏய் ஏய் ராதா சொன்னா கேளு ராதா, செம்ம கலெக்ஷன் வர ராதா.
ஏன் குடும்பமானதுல போவோம். ரவி அசிங்கமா இருக்கு ரவி. அவங்க வயசு என்ன, அவங்கள போயிட்டு இப்படி ஆட வச்சிட்டு இருக்க. அறிவில்ல உனக்கு? எங்க அப்பா பார்த்தா என்ன நினைப்பாரு?
உனக்கு பொறாம, உனக்கு அந்த சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு.
எது பிச்சை எடுக்க வைக்கிற சான்ஸா?
அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
ஏன் மனுஷன் தானே பண்ணுவாங்க. நீ என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க எங்க அம்மா வச்சு?
இப்ப பாரு, ஒண்ணும் இல்லை பாரு, இந்த சவுண்டு கேட்டோன்னா உங்க அம்மா அப்படி வராங்க பாரு வெளியில பாரு. என்ன எப்படி பார்த்தல,
ராதா
சத்தியமா சொல்றேன், நீ என்னோட
மோளம் சவுண்டு கேட்ட உடனே அப்படியே வராங்க பாரு.
நீ என்னோட அம்மாவே இல்ல. என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மானத்தையும் வாங்கிட்ட.
ஏன் சிரிக்கிறீங்க அண்ணா? யார் வாங்குந்த?
அத்தை
நீ தான் வாங்கிட்ட.
நீ தான் வந்து ரோட்ல நின்று கத்திருங்கிற.
அத்தை ரெடியா அத்தை? நாளைக்கு போயிடலாம்ல?
ம்
நாளைக்கு கன்ஃபார்மா வர்றப்போ ஒரு பெட்ஷீட்டு
ம்.
வேணா சொன்னா கேளு.
ஒரு துண்டு, அவ்வளவுதான்.
உன்னை ரோட்ல தெரு ரோட்ல நிக்க
ஓகேவா அத்தை? நீங்க மூவ்மெண்ட்லயே போங்க அத்தை.
அவங்கள பாக்கணும் அவங்க. டேய் விட்டுடா அவங்கள.
இனிமேல் தாண்டி பார்க்க போறீங்க இந்த கலைத்தாயின் மூத்த மகளுடைய நடனத்தை பாருங்கடி.